என்னென்ன கம்பி கட்டுறாங்க இந்த மார்க்கெட்டில். நரேட்டிவ் அப்படின்ற சொல்லு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸ்டோரிங்கிற சொல்லியே நீங்கள் சேர்த்துக்குங்க. இந்த மார்க்கெட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுறது ரெண்டு விஷயம்தான். ஒன்று ஸ்டோரி, இன்னொன்று நெரேட்டிவ். உண்மை ஓடலைங்க. அதுதான் இந்த மார்க்கெட்டினுடைய ஒரு தனித்துவம். இந்த மார்க்கெட் தான் first bull market with social media. இதுக்கு முன்னாடி எந்த புல் மார்க்கெட்லையும் சோஷியல் மீடியா இந்த அளவுக்கு பயன்படுத்தப்படவில்லை. இன்ஃபேக்ட் 2008 அது இல்லவே இல்லைன்னு கூட நான் சொல்லுவேன் கிட்டத்தட்ட. ஸோ நாம் புனைய நினைக்கிற கதையையும் நெரேட்டிவையும் எவ்வளோ ஈஸியாக வேணால் நம்ம யார்கிட்ட வேணால் கொண்டு போய் சேர்க்கலாம், அளவே கிடையாது. மில்லியன் ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு யூடியூப்னால ஒரு பொய்யை உண்மையாக்க முடியும். ஏன்? அவங்களுக்கு வேணுங்கிறத உண்மைன்னு கூட உருவாக்க முடியும். டெலிகிராம், வாட்ஸ்அப் மூலமாவே எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு தகவலை எத்தனை பேரை வேணா நம்ப வைக்க முடியும். இந்த ஸ்டாக் ஏறி இருக்கு, நீங்க இதை வாங்கணும் அப்படின்னு தினம் சொல்லி தினம் ஒரு ஸ்டாக்கை ஏற வைக்க முடியும். இந்த ஸ்டாக் கிட்டத்தட்ட அமெரிக்காவில் இருக்கிற என்விடியா மாதிரி ஒரு கம்பெனி, பாருங்க என்விடியா கூட இந்த ஸ்டாக்கை பத்தி சொல்றான் அப்படின்னு நம்ப வச்சு ஒரு ஸ்டாக்கை 10 மடங்கு மதிப்பு உயர்த்த முடியும். 100 கோடி வருவாய் உள்ள நிறுவனம், லாபம் இல்லை, 100 கோடி வருவாய் உள்ள நிறுவனத்தை 4000 கோடி மதிப்புக்கு கொண்டு போய் காட்ட முடியும். பி ரேஷியோ அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதை சட்டம் பண்ண வேணாம், வாங்கு நாளைக்கு ஏறும், இன்னைக்கு வாங்கலைன்னா நீ நாளைக்கு மிஸ் பண்ணிடுவேன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி, ஃபோமோ என்ற ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட், அந்த உணர்வை ஏற்படுத்தி எல்லாரையும் தங்க பணத்தை வந்து அவசர கதியா இன்வெஸ்ட் பண்ண வைக்க முடியும். இப்படி ஒரு மில்லியன் பீப்புளை பண்ண வைக்கும்போது, 10 லட்சம் பேரை பண்ண வைக்கும்போது, அந்த 10 லட்சம் பேர் எதை நம்பி இன்வெஸ்ட் பண்றாங்க? நாளைக்கு நம்மளை விட ஒரு முட்டாள் வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்குவான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு நம்ம வாங்கினா நாளைக்கு நமக்கு விற்கிறதுக்கு ஒரு மடையன் கிடைப்பான், நம்மளை விட ஒரு கிரேட்டர் ஃபூல். உங்க எல்லாருக்குமே இந்த கிரேட்டர் ஃபூல் தியரி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த எதிர்பார்ப்புல தான் வாங்குறாங்க. இது புதுசா? சத்தியமா கிடையாது. நான் மார்க்கெட்டுக்கு வந்த காலத்துலயும் கிரேட்டர் ஃபூல் தியரி இருந்தது. மொத்த ஹர்ஷத் மேத்தா பூமும் இந்த கிரேட்டர் ஃபூல் தியரி அப்படின்ற கம்பியில கட்டி உருவாக்கின ஒரு ஸ்கை ஸ்கிரேப்பர் கட்டடம். பட் அது விழுந்த போது என்னாச்சு? கட்டின கம்பி எல்லாம் என்னாச்சு? யோசிச்சு பாருங்க, நிக்கவே இல்லை. இது படிப்படியா ஒரு ஒரு புல் மார்க்கெட்லயும் நடந்ததுதான், ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா இன்னைக்கு நடக்கிற இந்த ஸ்கேல் இருக்கு பாருங்க, அதுதான் புதுசு.
நீங்க இந்த அளவுக்கு மேல விலையை ஏற்றக்கூடாதுன்னு ஒரு சர்க்கியூட் ஃபில்டர்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? வீட்டுக்கு போயிட்டு நிதானமா யோசிச்சுட்டு மறுநாள் வந்து சரி ஏறிடுச்சு இல்ல, இன்னைக்கு இதை வாங்க வேணாம், இன்னும் சில நாள் பார்ப்போம்னு நீங்க சொல்றதுக்காக அந்த சர்க்கியூட் ஃபில்டர் இருக்கு. ஆனா இந்த கம்பி கட்டுறதுனால என்ன ஆகுதுனாக்கா, அடுத்த நாள் காலையில வர்றவன் என்ன நினைக்கிறான், காலையிலேயே வாங்கிரும், இல்லைன்னா இன்னைக்கும் சர்க்கியூட் ஃபில்டர் வந்துரும் சொல்லி அலறி பிடிச்சிக்கிட்டு வாங்குறான். இது ஒரு நாள் பண்ணா பரவாயில்ல, 20 நாள் பண்றாங்க தொடர்ந்து. செபினால என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து ASMனு ஒரு சர்வேலன்ஸ் மெக்கானிசம் வச்சிருக்காங்க. அந்த சர்வேலன்ஸ்ல லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 4னு வச்சிருக்காங்க. ஒரு ஒரு லெவலா ஏத்திக்கிட்டு போறாங்க. ஏத்திக்கிட்டு போகும்போது சில விதிமுறைகளை நம்ம மேல திணிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம கவலையே இல்லைப்பா, நான் இன்னைக்கு வாங்குறேன், நாளைக்கு என்னைக்கோ ஒரு நாள் நான் விற்க நினைக்கும் போது என்னை விட ஒரு முட்டாள் வந்து என்கிட்ட இருந்து வாங்குவான்ற ஒரு கெத்து இருக்கு பாருங்க. அது இந்த கம்பி கட்டுறதுனால தான் உருவாக்கியிருக்கு. இந்த கெத்து தான் ஒரு இன்வெஸ்டரை கவுத்துரும். ஏன்னாக்கா நெரேட்டிவ், ஸ்டோரி இது ரெண்டும் முக்கியம் இல்லை, ட்ரூத் தான் முக்கியம். ஏன்னா ஒரு நாள் மார்க்கெட் அந்த உண்மையில வந்து நிற்கும். நிறைய கம்பெனி 3 மாசம் முன்னாடி பெரிய ஹை போயிட்டு இன்னைக்கு சார்ட்ல கோபுரம் மாதிரி இருக்கு அல்லது மலை மாதிரி இருக்கு. இனிமே அது அந்த பழைய ஹையை டச் பண்ணாது. பட் இந்த விலை ஏறும்போது அந்த பீக்கை நோக்கி போகும்போது கட்டின கம்பி எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த நெரேட்டிவ் கதையெல்லாம் நம்பினவன் என்ன பண்றான், கீழே வரும்போது வாங்கி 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 சேர்த்துக்கிறான் அதே ஸ்டாக்கு. ஏன்னா மேலே போகும்போது வாங்க முடியல, கீழே வரும்போதாவது வாங்குவோன்னு அவனுக்கு தெரியல. யார் இந்த கதையை கட்டினாங்களோ கம்பியை கட்டினாங்களோ அவங்க மேலே போகும்போது பீக்கு கிட்ட வித்துட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த கதைகள் இப்போ யாரும் அவனுக்கு சொல்றது இல்லை. ஆனால் அந்த பழைய கதை இருக்கு பாருங்க, அது அவன் மைண்டை ஃபுல்லா ஆக்கிரமிக்குது. ஸோ இறங்கும் போது வாங்கி அழியிறவங்க தான் அதிகம் பேர். இவங்களுக்கு இவங்களை விட ஒரு கிரேட்டர் ஃபூல் கிடைக்க மாட்டாங்கிறது தான் உண்மை. நான் சொல்ற சில சொல்லாடல்கள்லாம் உங்களுக்கு ஜீர்ணிக்கவே சிரமமா இருக்கலாம், பட் இதுதான் உண்மை, இதுதான் மார்க்கெட். இதை புரிஞ்சுக்காம ஒருத்தன் ஈக்விட்டி ட்ரேடிங் பண்ணவே கூடாது. இதை புரிஞ்சுக்காம லட்சக்கணக்கான பேர் மார்க்கெட்டுக்கு வந்து சக்சஸை டேஸ்ட் பண்ணிட்டு இதை புரிஞ்சுக்க மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிறது அவங்களுக்கு நல்லது இல்லை ஃபர்ஸ்ட். ஏன்னா நீங்க இதை புரிஞ்சுக்காத வரைக்கும் உங்களை யாராவது ஒருத்தன் போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பான், உங்களுக்கு கம்பி கட்டிக்கிட்டே இருப்பான், உங்களை ஒரு கிரேட்டர் ஃபூலா யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி மலை மாதிரி கோபுரம் மாதிரி சார்ட் இருக்கு பாருங்க, அதுல மேல போகும்போது மிஸ் பண்ணிட்டு கீழே வரும்போது வாங்குறீங்க.
நீங்கள் இது மாதிரி ஒரு 5 ஸ்டாக்ல பண்ணால் உங்கள் கேபிட்டல் காணாமல் போயிடும். உண்மையாக சொல்கிறேன். இப்படித்தான் இன்வெஸ்டர் இருக்கிறதெல்லாம் இழந்துட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியே போகிறாங்க, வெளியேற்றப்படுகிறார்கள். அதற்கான காலச்சூழல் மேபி நெக்ஸ்ட் இயர் வரலாம். பட் நெக்ஸ்ட் இயர் வரப்போகிற அந்த காலச்சூழலுக்கு இன்னைக்கே முழிச்சிக்கணும். உங்கள் நிறைய பேருக்கு தெரியும், நான் வந்து தொடர்ந்து micro cap, small cap, SME பற்றியெல்லாம் நெகட்டிவ் கருத்து சொல்லிக்கிட்டே வரேன். எனக்கு ஒன்றும் அந்த செக்டர் மேலேயோ அந்த ஸ்பேஸ் மேலேயோ எந்த வெறுப்பும் கிடையாது. நிறுவன மதிப்பு சரியில்லை, இந்த மதிப்புல வாங்கினா நம்மளை விட ஒரு முட்டாள் வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்க மாட்டான்ற ஒரு தெளிவு தான் என்னை அப்படி பேச வைக்குது. அப்படியே ஒருத்தன் வந்தா கூட அவன் வரலன்னா என்னன்ற ஒரு பயம் நமக்கு இன்னைக்கு இருக்கணும். அந்த பயமே இல்லாம இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப டேஞ்சரஸ். ட்ரேட் பண்றது அதை விட டேஞ்சரஸ். ஏன்னா இன்னைக்கு வாங்கி நாளைக்கு வித்துடலான்னு வாங்கித்தான் நிறைய பேர் வருஷ கணக்கா ஸ்டாக்ல ஸ்டக் ஆயிடுறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு, இதுதான் எதிர்காலம். ஸோ இந்த வரலாறு தெரிஞ்சும் இந்த எதிர்காலம் தெரிஞ்சும் நிகழ்காலத்துல இன்வெஸ்டர் செய்யக்கூடிய தவறுகள் இதுக்கு முன்னாடி இல்லாத அளவு அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் வருந்தத்தக்க விஷயம். இப்போ உங்களுடைய அனுபவத்துல நீங்க என்ன பார்த்தீங்க, நீங்க என்ன மாதிரி கோபுரமோ மலையோ பார்த்தீங்க, அதை எப்படி ஏறுனீங்க, கீழே வரும்போது எப்படி உருண்டு வந்தீங்க, எந்த கம்பெனியில உங்களுடைய எதிர்பார்ப்புகள் சரியா வந்துச்சு, எந்த கம்பெனியில சரியா வரல, இதையெல்லாம் நிச்சயமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடணும். நீங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல போடும்போது உங்க அனுபவங்கள் மற்றவங்களுக்கு உபயோகமா இருக்கணும். ஏதாவது ஒரு கம்பெனியை பத்தி நான் தப்பா சொன்னேனாக்கா எனக்கும் அந்த கம்பெனிக்கும் ஏதோ வரப்பு தகராறு, அல்லது எனக்கு அந்த கம்பெனியினுடைய விலை ஏறி போச்சுன்னு வயித்தெரிச்சல், இப்படியெல்லாம் வந்து ஆர்கியூ பண்றவங்க நிறைய பேர் ட்விட்டர்லயும் பண்ணுவாங்க, யூடியூப்லயும் பண்றாங்க. எல்லாரும் ஏதோ ஒரு கம்பெனியை வாங்கி பணம் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கும். யாருக்கும் இன்னைக்கு வறட்சி இல்லை, ப்ராஃபிட் இல்லாம யாரும் இல்லை. எல்லாருக்கும் விரும்பின அளவுக்கு ப்ராஃபிட் இருக்கு, எல்லாரும் நல்ல ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ஆனா எப்படி அந்த ரிட்டர்னை பண்றோம், அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அது ரொம்ப முக்கியம். சேஃபான ஜேர்னி பண்ணி அந்த ப்ராஃபிட்டை பண்ணியிருக்கோமா, கேள்வி 1. கேள்வி 2, ஒருவேளை பயங்கர ரிஸ்க் எடுத்து ஸ்மால் கேப் எல்லாம் பண்ணி அந்த ப்ராஃபிட்டை பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு அந்த ப்ராஃபிட்டை எப்படி காப்பாத்திக்கிறது, அது செகண்ட் கொஸ்டின். ஈக்விட்டிக்குள்ளேயே காப்பாற்றணும்னா எப்படி அந்த ப்ராஃபிட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி காப்பாத்துறது? சிம்பிளான ஆன்சர் மூணாவது கொஸ்டினுக்கு, ஸ்மால் கேப்ல இருக்கிற பணத்தை தூக்கி லார்ஜ் கேப்ல போடுங்க, அட்லீஸ்ட் மார்க்கெட் விழுந்தா லாஸ் குறையும். இந்த ஒரு சின்ன தகவலை கூட ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில மக்கள் இல்லை.
நான் ஒரு எக்ஸசைஸ் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடந்த 6 மாசமா popular small cap mutual funds என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல, அது எப்படி ரிசல்ட்டா வருது, அடுத்தது என்ன ஆக போகுது, இதை நான் தொடர்ந்து பேச போறேன். பட் இன்னைக்கு ஒரு சின்ன ட்ரெய்லர் சொல்றேன். நீங்க சொல்ற most popular fund 1 month, 3 month, 6 month மூணுத்துலேயும் அதனுடைய பெஞ்ச்மார்க் விட 5லேருந்து 7% கம்மியாக ரிட்டர்ன் கொடுக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வார்னிங் பெல் இல்லைங்க, ஃபயர் அலாம். ஃபயர் அலாம் வந்தால் என்ன பண்ணணும்? வித்துட்டு வெளியே போகணும். ஆனால் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இல்லை இல்லை திரும்பி பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணுவாங்க. இந்த ஆமீர் கான் படத்தில் கையை அப்படி வச்சுட்டு all is well all is well சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு பிஹேவியர் தான் பப்ளிக் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சக்சஸை யாருமே கிரட்ஜ் பண்ணல. ஆனால் சக்சஸை ரீடைன் பண்ண மறுக்கிறத நிச்சயமா நான் வந்து விமர்சனம் செய்யறேன், அது தப்புன்னு டெஃபினட்டா சொல்றேன். ஏன்னா போனா திரும்பி வராது, இந்த சக்சஸ் வரத்துக்கு பல வருஷம் ஆகும். இதை போய் நீங்க மதிக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கறத என்னுடைய ஆதங்கம். இன்னைக்கு ஒரு சொத்துக்குள்ள எப்படி ரிஸ்கை குறைக்கணுங்கிறது முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு சொத்து வகைக்குள்ள எப்படி ரிஸ்கை குறைக்கணுங்கிறது அடுத்த கட்ட கேள்வி. ஒரு சொத்து வகையிலிருந்து இன்னொரு சொத்து வகைக்கு பணத்தை மாத்தி எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மூன்றாவது வகை கேள்வி. இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விட உங்ககிட்டே இருக்கு. ஆனா என்ன தெரியுமா பிரச்சனை? கேள்விகளை நீங்க உங்க காதுக்குள்ளேயே எட்ட விட மாட்டேங்கிறீங்க, உங்க மைண்ட்லயே உங்க மைண்ட் வாய்ஸை கூட கேட்க விட மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு உங்களை சுத்தி கம்பி கட்டப்படுகிறது. அந்த கம்பியை பிடிச்சிட்டு நீங்க தொங்கிட்டு இருக்கீங்க. அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்கும் போது என்னைக்காவது அந்த கம்பி விட்டுரும் அப்படின்னு நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. அண்ட் ஏதோ இந்த கம்பி தானா ஒரு பெரிய கட்டடமா மாறிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ சைக்கலாஜிக்கலி நீங்க மாறணும். எதுக்காக மாறணும்? இந்த சக்சஸை பாதுகாப்பதற்காக நீங்க மாறணும். மாறினா என்ன ஆகும்? நாளைக்கு மார்க்கெட் கீழே வரும்போது அந்த மார்க்கெட்லயும் நீங்க நிலைச்சு நிற்பீங்க. அந்த இடத்துல இருந்து மீண்டும் நீங்கள் வளருவீர்கள். இந்த சக்சஸை மறுபடியும் ரிப்பீட் பண்ணுவீங்க. இதை விட நம்ம என்ன எதிர்பார்க்கணும்? இதை விட நமக்கு என்ன வேணும்? இதை ஏன் செய்யக்கூடாது? வாங்க இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.